இதை கூறி முடித்தவுடன் இவ்வளவு பயன்தரும் சொல்லை எப்படி மறுப்பது, என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் அனைவரும் திகைத்து அமைதி காத்தார்கள். பிறகு அபூஜஹல், அது என்ன சொல்? உமது தந்தையின் மீது சத்தியமாக நாங்கள் அதையும் கூறுகிறோம், அதுபோன்று 10 சொற்களையும் கூறுகிறோம் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறி அல்லாஹுவை தவிர நீங்கள் வணங்கும் அனைத்தையும் விட்டு விலகிட வேண்டும் என்று கூறினார்கள். உடனே அவர்கள் தங்களது கையை தட்டிக்கொண்டு, முஹம்மதே, என்ன கடவுள்களை எல்லாம் ஒரே கடவுளாக ஆக்க பார்க்கிறாயா? உனது பேச்சில் ஆச்சரியமாக இருக்கின்றதே என்றார்கள். பிறகு அவர்கள் சிலரிடம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயம் வாக்குறுதிகளில் நீங்கள் விரும்பும் எதையும் இவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நீங்கள் எழுந்து செல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் தீர்ப்பளிக்கும் வரை உங்களது மூதாதையரின் மார்க்கத்திலேயே நிலைத்திருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு பின் அனைவரும் பிரிந்து சென்று விட்டார்கள். இவர்கள் விஷயத்தில்தான் இந்த வசனங்கள் அருளப்பட்டன. சாது, நல்லுபதேசங்கள் நிறைந்த இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக இது நம்மால் தான் அருளப்பட்டது. இதனை நிராகரிப்பவர்கள் பெரும் குரோதத்திலும் விரோதத்திலும் மூழ்கி இருக்கின்றனர். இவர்களுக்கு முன்னர் இவ்வாறிருந்த எத்தனையோ வகுப்பாரை நாம் அழித்திருக்கின்றோம். வேதனை வந்த சமயத்தில் அவர்கள் எல்லோரும் உதவி தேடி கூச்சலிட்டார்கள். அது வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கவில்லை. அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஒரு தூதர் ஆகிய நீங்கள் அவர்களிருந்தே அவர்களிடம் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் மிக பொய் சொல்லும் சூனியக்காரர்தான் என்று உங்களை பற்றி அந்த நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர். என்ன, இவர் நம் தெய்வங்கள் அனைத்தையும் பொய்யென கூறி வணக்கத்துக்குரியவன் ஒரே இறைவன்தான் என்று ஆக்கிவிட்டாரா? மெய்யாகவே இது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்தான் என்று கூறி அவர்களுடைய தலைவர்கள் மற்றவர்களை நோக்கி, இவரை விட்டு நீங்கள் சென்று விடுங்கள், உங்கள் தெய்வங்களை ஆராதனை செய்வதில் நீங்கள் உறுதியாக இருங்கள், உங்கள் தெய்வங்களை கைவிடும்படி கூறும் இவ்விஷயத்தில் ஏதோ சுயநலம்தான் கருதப்படுகிறது என்று கூறிக்கொண்டே சென்று விட்டார்கள். முன்னுள்ள வகுப்பாரிலும் இதை நாம் கேள்விப்பட்டதில்லை, இது இவரால் புனையப்பட்டதே தவிர வேற இல்லை என்றும், நம்மை விட்டு இவருக்கு மட்டும் தானா உபதேசம் இறக்கப்பட்டு விட்டது என்றும் கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 38 வசனங்கள் 1-8 வரை. ஆதாரம் இப்னு ஹிஷாம், திர்மிதி, முஸ்னஸ் அபி அலா, இப்னு ஜரீர். துயர ஆண்டு. அபூ தாலிபின் மரணம். அபூ தாலிப் நோய் அதிகமாகிய நபித்துவத்தின் 10வது வருடம் ரஜப் மாதத்தில் கணவாயிலிருந்து வெளியேறி சரியாக 6 மாதத்திற்கு பின் மரணம் எய்தினார். ஆதாரம் அல் முக்தசர்.
சிலர் ரமதான் மாதத்தில் அண்ணல் கதீஜாவின் மரணத்துக்கு 3 நாட்களுக்கு முன் மரணமானார் என்று கூறுகின்றனர். அபூ தாலிபுக்கு மரணம் சமீபமான போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் சென்றார்கள். அப்போது அங்கு அபூஜஹலும் இருந்தான். அபூ தாலிபிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது தந்தையின் சகோதரரே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள், நான் அல்லாஹ்விடம் இவ்வார்த்தையின் பொருட்டால் உங்களுக்காக வாதிடுவேன் என்று கூறினார்கள். ஆனால் அங்கிருந்த அபூஜஹலும் அப்துல்லா இப்னு அபு உமையாவும், அபூ தாலிபே, அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தையா நீ புறக்கணிக்கப் போகின்றீர் என்று தொடர்ந்து அவரிடம் இதையே கூறிக்கொண்டிருந்தனர். இறுதியில் அபூ தாலிப், நான் அப்துல் பின் முத்தலிபின் மார்க்கத்தில் தான் இருக்கின்றேன் என்று கூறிவிட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு தடைபடாமல் இருக்கும் வரை அல்லாஹ்விடம் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கூறுவேன் என்று கூறினார்கள். ஆனால் இணைய வைத்து வணங்குபவர்களுக்காக மன்னிப்பு கூறுவது நபிக்கோ நம்பிக்கையாளர்களுக்கோ தகுமானதல்ல. அவர்கள் இவர்களுக்கு நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் சரியே, அவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள் தான் என்று இவர்களுக்கு தெளிவானது பின்னர் எவ்வாறு அவர்களுக்கு மன்னிப்பு கூறலாம்? அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 113. நபியே, நிச்சயமாக நீங்கள் இவர்கள் விரும்பியவர்களை நேரான வழியில் செலுத்த உங்களால் முடியாது. எனினும் தான் விரும்பியவர்களை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகின்றான். நேரான வழியில் செல்ல தகுதியோடு யார் என்பதை அவனே நன்கறிவான். அல் குர்ஆன் அத்தியாயம் 28 வசனம் 56 என்ற இரு வசனங்களை அல்லாஹ் இறக்கி இணை வைப்பவர்களுக்காக பாவ மன்னிப்பு கூறுவதை தடை செய்து விட்டான். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ தாலிப் கொடுத்து வந்த பாதுகாப்பு மற்றும் உதவியை பற்றி நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவர் குறைஷி தலைவர்கள் மற்றும் மூடர்களின் தாக்குதல்களிலிருந்து இஸ்லாமிய அழைப்பு பணியை பாதுகாத்து அதற்கு ஓர் அரணாக விளங்கினார். ஆனாலும் தங்களது மூதாதையரின் மார்க்கத்திலேயே அவர் நிலைத்திருந்து விட்டதால் மறுமை வெற்றியை அடையவில்லை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் உங்களது பெரிய தந்தை அபூ தாலிபுக்கு என்ன பயனளிப்பீர்கள்? அவர் உங்களை பாதுகாத்தார், உங்களுக்காக கோபம் கொண்டார் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டபோது, அவர் நரகத்தின் குறைந்த ஆழமுள்ள பகுதியில் இருப்பார், நான் இல்லை என்றால் நரகத்தின் அடுத்தளத்தில் சென்றிருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறத்தான் கேட்டதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களது பெரிய தந்தை அபூ தாலிபை பற்றி பேசப்பட்ட போது, மறுமையில் அவருக்கு எனது சிபாரிசு பலனளிக்கலாம், அதனால் அவரது கரண்டிக்கால் வரையுள்ள நெருப்பின் ஆழத்தில் அவர் வைக்கப்படுவார் என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. துணைவி கதீஜா மரணம்.
அபூ தாலிபின் மரணத்திற்கு 2 மாதங்களுக்கு பின் துணைவி கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா மரணமானார்கள். இவர்களது மரணம் நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ரமதான் மாதத்தில் அவர்களின் 65வது வயதில் நிகழ்ந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 50. ஆதாரம் தல்கீஹ். அபூ தாலிபின் மரணத்துக்கு 3 நாட்களுக்கு பின் கதீஜா ரதியல்லாஹு அன்ஹு மரணமானார்கள் என்று சிலர் கூறுகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது மிகப்பெரிய அருளாக கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா விளங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கால் நூற்றாண்டு காலம் வாழ்ந்த நமது அன்னை கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா நபி அவர்கள் துக்க நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக, சிரமமான நேரத்தில் உறுதுணையாக இருந்து அவர்களின் தூதுத்துவத்தை எடுத்து கூறுவதற்கு பல வகையில் தியாகம் செய்தார்கள். மேலும் அறப்போரின் கஷ்டங்களில் பங்கெடுத்து தனது உயிராலும் பொருளாலும் உதவி ஒத்தாசை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மக்கள் என்னை நிராகரித்த போது கதீஜா என்னை நம்பினார். மக்கள் என்னை பொய்ப்பித்த போது அவர் என்னை உண்மைப்படுத்தினார். மக்கள் என்னை ஒதுக்கிய போது அவர் என்னை தனது பொருளில் சேர்த்து கொண்டார். அல்லாஹ் அவர் மூலமாகத்தான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான். அவர் அல்லாத மற்ற மனைவிகள் மூலம் குழந்தைகள் இல்லாமல் செய்துவிட்டான். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, இதோ ஹதீஜா தம்முடன் ஒரு பாத்திரத்தில் உணவெடுத்து கொண்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களிடம் வந்தவுடன் அவருக்கு அவருடைய இறைவனின் தரப்பிலிருந்தும் என் தரப்பிலிருந்தும் சலாம் கூறி சொர்க்கத்தில் கூச்சல் குழப்பமோ களைப்போ காண முடியாத முத்து மாளிகை ஒன்று அவருக்கு கிடைக்க இருப்பதாக நற்செய்தி செல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. அடுக்கடுக்கான துயரங்கள். சில நாட்களுக்குள் துக்கம் தரும் இவ்விரு நிகழ்ச்சிகளும் நடந்து முடிந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளம் வேதனையால் துடிதுடித்தது. தொடர்ந்து சமுதாயத்தவர்களும் துன்பங்களை தந்தனர். அபூ தாலிபின் மரணத்துக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துயரத்திற்கு மேல் துயரம் அதிகரித்தது. முற்றிலும் நிராசையாகி தாயிப் நகர மக்களாவது அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது ஆதரவளிப்பார்கள் என்று தாயிஃபை நோக்கி பயணமானார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு ஆதரவளிப்போரோ உதவி செய்வோரோ இல்லை. மாறாக அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூட்டத்தார் கொடுக்காத நோய்வினைகளை அவர்களுக்கு கொடுத்தார்கள். கல் நெஞ்சம் கொண்ட அந்த மக்கள் நபி அவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள். மக்கா வாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்தியது போன்றே அவர்களது தோழர்களையும் கொடுமைப்படுத்தினார்கள். நபி அவர்களின் நெருக்கமான தோழரான அபூபக்கருக்கும் இக்கொடுமைகள் நிகழ்ந்தன. இதனால் அவரும் மக்காவை விட்டு ஹபஷாவுக்கு செல்ல வேண்டும் என முடிவு செய்தார். மக்காவை விட்டு வெளியேறி வர்குல் கிமாத் என்ற இடத்தை அடைந்தபோது அவரை இப்னு துகுன்னா என்பவன் சந்தித்து தனது பாதுகாப்பில் மீண்டும் அவரை மக்காவுக்கு அழைத்து வந்தார். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், அபூ தாலிபின் மரணத்துக்கு பிறகு அவரின் வாழ்நாளில் கொடுக்க முடியாத வேதனைகளை குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து வந்தார்கள். ஒருமுறை குறைஷி மூடர்களில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை மீது மண்ணை வாரி இறைத்தான். வீட்டுக்குள் நுழைந்த நபி அவர்களின் தலை மீது மண் இருப்பதைக் கண்டு அவர்களின் மகளாரில் ஒருவர் அழுதுவதாக அதனை அகற்றினார்கள். எனது அருமை மகளே, அழாதே, நிச்சயமாக அல்லாஹ் உனது தந்தையை பாதுகாப்பான். அபூ தாலிப் மரணிக்கும் வரை நான் அதிகம் வெறுக்கும் ஒன்றை குறைஷிகள் எனக்கு செய்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். இவ்வாறு இந்த ஆண்டில் துயரங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்ததால் வரலாற்றில் ஆமுல் ஹுஸ்ன், துயர ஆண்டு என்று இந்த ஆண்டை குறிப்பிடப்பட்டுள்ளது. நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். இவர் அழைப்பு பணியின் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாமை தழுவியவர். முஸ்லிம்கள் இரண்டாவது முறையாக ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் சென்றபோது இவரும் தனது கணவரிடம் சென்றிருந்தார். இவரின் கணவர் ஹபஷாவில் மரணம் அடைந்துவிட்டார். அதற்கு பின் இவர் மக்கா வந்தவுடன் இவரது இத்தாவுடைய காலம் முடிவுறவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பின்பேசி திருமணம் முடித்துக் கொண்டார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பின் இவர்களைத்தான் முதலில் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்கள் இறுதி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஒதுக்கியிருந்த நாட்களையும் ஆயிஷாவுக்கு கொடுத்து விட்டார்கள்.